இந்த பதிவில் பழமையான கதைகளில் ஒன்றான அகலிகை கதையை பார்க்கலாம். இது பக்தி, கருணை மற்றும் தீர்க்கதரிசனம் அடிப்படையிலானது. அகலிகை என்பவள் மிகவும் அழகானவளும் நற்பண்புள்ளவளுமான ஒரு சிறந்த பெண். அவள் மகரிஷி கௌசிகரின் மனைவியாக இருந்தாள். அவன் மிகவும் சக்தி வாய்ந்த முனிவர். அவன் தவத்தில் ஈடுபட்டிருந்தபோது அகலிகை அடிக்கடி அவனுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக அவள் தனியாக இருந்தாள். ஒருநாள் தேவர்களின் ராஜா இந்திரன் அகலிகையின் அழகைக் கண்டு அவளை ஆசைப்படுகிறான். அவன் ஒரு சூழ்ச்சி தீட்டுகிறான். கௌசிகர் தவத்தில் இருப்பதை பயன்படுத்தி அவனாகவே முனிவராக வேடமிட்டு அகலிகையிடம் செல்கிறான். கௌசிகர் தவம் முடிந்து வந்து உண்மையை அறிந்து மிகுந்த கோபமடைந்து, நீ எதற்கும் தகுதியில்லாதவள், நீ ஒரு பாறையாக மாறிவிடு என்று சாபம் வழங்குகிறான். தன்னுடைய தவறற்ற நிலையை விளக்க முயன்றாலும் முனிவரின் சாபம் காரணமாக அகலிகை பாறையாக மாறிவிடுகிறாள். நேரம் கடந்தவுடன் பல வருடங்களுக்குப் பிறகு லோர்ட் ராமனும் லக்ஷ்மணனும் அங்கு வருகிறார்கள். முனிவர் விஸ்வாமித்திரருடன் அவர்கள் அப்பகுதியில் வந்தபோது அகலிகையின் பாறையைப் பார்த்து விஸ்வாமித்திரர் ராமனிடம், இந்த பெண் தவறின்றி சாபம் பெற்றாள், நீயே அவளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். லோர்ட் ராமன் அகலிகை உருவாகியிருக்கும் பாறையை தனது காலால் தொட்டவுடன் அவள் மீண்டும் தன் இயல்பான வடிவத்தை அடைகிறாள். இவ்வாறு ராமன் தனக்கு கிடைத்த பொறுப்பை நிறைவேற்றுகிறான். மேலும் அகலிகை மீண்டும் தனது வாழ்க்கையை தொடர்கிறாள்.